தமிழக அரசு கட்டுப்பாட்டில் சுமார் இருபத்தி இரண்டு சமணக் கோயில்கள் உள்ளன. அருங்குளம் தர்ம தீர்த்தங்கரர் கோயில், திருப்பருத்திகின்றம் திரிலோகநாத சுவாமி கோயில், மேட்டுப்புதூர் சத்புத்திர தீர்த்தங்கர் கோயில், திங்களூர் அம்மனீஸ்வரர் கோயில், திருமங்கலம் அம்மனீஸ்வரர் கோயில், அவல் பூந்துறை அம்மனீஸ்வரர் கோயில், தலையம்பாளையம் ஆதீஸ்வரர் கோயில், தீபங்குடி தீபநாயக சுவாமி கோயில், வெண்குன்றம் அருகர் ஜெயின் கோயில், கரந்தை குந்துநாத சுவாமி கோயில், வெம்பாக்கம் அருகர் ஜெயின் கோயில், கோவிலம்பூண்டி அருகர் ரிஷபர் கோயில், எடும்பேடு அருகர் ஜெயின் கோயில், முள்ளிப்பட்டு அருகர் ஜெயின் கோயில், கீழ்வில்லிவலம் அருகர்சாமி கோயில், தீரதிருக்கோயில் வர்த்தமானீஸ்வரர் கோயில், பிருதூர் அருகர் ஜெயின் கோயில், தெள்ளார் திரைலோகியநாதர் ஜெயின் கோயில், திருமலை மணிநாதர் கோயில், தச்சம்பாடி திரைலோகியநாதர் சுவாமி கோயில், கொத்தப்புள்ளி கதிர் நரசிங்க பெருமாள் கோயில், அனுமந்தக்குடி மாளவநாதசாமி கோயில். தற்போது இந்த சமண சமயத்தை மகாவீர் பிறந்ததாக கூறப்படும் குஜராத் மாநிலத்தில் அதிகமாக பின்பற்றிக் கொண்டு உள்ளார்கள். சமண சமயத்தை எதிர்த்த சைவ சமய தமிழ் மன்னர்கள் ஆயிரம் சமணர்களை கழுவேற்றி சிவபெருமான் அருளை பெற்றதாக திருவிளையாடல் புராணத்தில் கட்டுக்கதைகளாக அமைத்துள்ளார்கள். சமண சமயத்தை தோற்றுவித்த அருகர் எல்லாம் சிறுபிள்ளை கூட்டம் என்று அறிவித்து சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலாக பல பெயர் கொண்டு பலபட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்கள், தெய்வங்கள், கதிகள் எல்லாம் கற்பனை கதைகள் என்று கூறி இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை நமக்கு அறிமுகப்படுத்தினார் நமது வள்ளலார்.